தம்பி வணக்கம் அண்ணே வணக்கம் அண்ணே இப்ப வந்து நம்ம சேல்ஸுக்கு கொடியாட்டு குட்டி இருக்குன்னு சொல்லி இருக்கீங்க இது வந்து அஞ்சு மாச குட்டி கொடியாட்டு குட்டி அஞ்சு மாசமான குட்டி அஞ்சு மாச குட்டி கொடியாட்டு குட்டி கிடா குட்டி இது கிடா குட்டி ஆமா இது வந்து கலர் வந்து சந்தன பிள்ளை பொருள் குட்டி கொடியாட்டுல இது டைப்பான குட்டி சந்தன பிள்ளை ஆமா இதுக்கு வந்து குட்டி வந்து எப்போதுமே கிடைக்காது சந்தன பிள்ளை பொருள் குட்டி ஆமா கரும்போர் செம்பூர் புளியம்போர் குட்டி வந்து எப்போதுமே கிடைக்கும் சரி சந்தனப் பிள்ளை பொருள் குட்டி எப்போதான் குட்டி கிடைக்கும் எப்போதும் ஒரு நூறு குட்டி வருதுன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டி தான் இது கிடைக்கும் சரி சரி இது குட்டி பாக்க லட்சம் வரும் வளர்ந்து வந்த கிடாய் பார்க்க உயரத்து வரும் குட்டி பார்க்க தோரணையாவும் இருக்கும் சரி செம்பூர் கரும்போர் குட்டியோட சேர்ந்த பிள்ளை குட்டிங்க சரி பாக்க நல்லா நீட்டா இருக்கும் வளர்ந்து வந்தா கொஞ்சம் அழகா இருக்கும் லட்சணமா இருக்கும் இது வந்து எத்தனை மாசமான குட்டிங்க இல்ல இது வந்து இப்ப வந்து ஒரு அஞ்சு மாசம் குட்டி நீ ஒரு ஆறு மாசம் அதிகம் வளர்ந்தீங்கன்னா போதும் குட்டி கிடாயி பார்க்க லட்சணம் அழகா இருக்கும் ஜம்முனு மாதிரி இருக்கும் உங்களுக்கே பார்த்தாலும் தெரியும் மான்குட்டி வளர்த்த மாதிரி இருக்குது குட்டி வளர்த்த மாதிரி இருக்காது மான்குட்டி வளர்த்த மாதிரி இருக்குது சரி வளர்க்கறது சூப்பர் குட்டி கொடியாட்டு குட்டியிலேயே இது வந்து என்ன ரேட் வருங்க இந்த இந்த சீசன்ல கிடா குட்டியா இருந்த ஏழைநூறு பொட்டை குட்டியா இருந்து ஆறு ஐநூறு ஏழுநூறுவா வரைக்கும் வரும் குட்டியினுடைய தோரணி சைஸ பொறுத்து ரேட்டு ரேட்டு விலையை மாறுபட்டுக்கிட்டே இருக்கும் இந்த மாதிரி தான் இருக்கு எத்தனை கைவசம் இருக்கு ஆனா இப்போதைக்கு ஒரு அறுபது குட்டி இருக்கு நம்ம கிட்ட அறுபது கிடா குட்டி இருக்கு பொட்டை குட்டி இருக்கு அதே மாதிரி பொட்டுக்குட்டியில மயிலாவாடி குட்டி இருக்கு பொட்டுக்குட்டி இருக்கு நம்ம இதெல்லாம் எது கேட்டாலும் மக்களுக்கு நம்ம கொடுக்கலாம் கால் பண்ணி கேட்டாலும் உடனே கொடுக்கலாம் சரி ஓகே நன்றி உங்க நம்பர் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிடுறோம் நன்றி நன்றி